ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு அரை கிலோ கேரட் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேரட் பீன்ஸை இந்த மாதிரி நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட சாப்பர் இருந்தால் அதில் போட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க பைத்தம்பருப்பை வாஷ் பண்ணி வச்சிடலாம். கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன சமையலுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதே எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. உளுந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த காயும் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. நீங்கள் இதிலே வந்து ரைஸ் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக கூட இருக்கும். இப்போ இது எண்ணெயில் நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கேரட் பீன்ஸில் நிறைய சத்து இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணத்துலலாம் சாப்பிடுவோம்ல, அந்த பொரியல் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம அலசி வச்சுருக்க இந்த பருப்பையுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு இது கூட சேர்த்தா வேகுமான்னு நினைக்காதீங்க, நல்லா வெந்துடும். இதில் சேர்க்கும் போது இந்த பருப்பு ரொம்பவுமே வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வர வரைக்கும் வேக வச்சாலே போதும். அதுவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த பருப்பு இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு குவான்டிட்டியுமே ஜாஸ்தியாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பருப்புமே சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரிச்சாக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது கலந்து விட்டுட்டு காய் அப்புறம் பருப்பு எல்லாமே வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஒரு மூடி மட்டும் போட்டு மூடி வச்சிடுங்க இது வேகிற வரைக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவிட்டு லாஸ்ட்டில் காயெல்லாம் வெந்த பிறகு நம்ம சேர்த்துட்டு கலரி ஆஃப் பண்ண வேண்டியது தான். கூடவே கொஞ்சமாக இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்ததுனால நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தேங்காய் பருப்பு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாம்பார் சாதம், ரசம், அப்புறம் காரக்குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த பொரியல் வந்து நல்லா சூட் ஆகிடும். முக்கியமாக பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதுலேயே சாதம் கூட போட்டு சாப்பிட்லாம். டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எதனா செய்யணுன்னா கூட இந்த பொரியல் செஞ்சு நீங்கள் ரைஸ் மிக்ஸ் பண்ணி கட்டிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ காயுமே நல்லா வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. அவ்வளோதான், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. நீங்கள் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேரட் பீன்ஸ் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். அதோட டெக்ஸ்சருமே ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போது இதை இந்த மாதிரி ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது கூட அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.